இது என்ன காடா இல்லை ஒயின் ஷாப்பான்னு தெரியலையே. பொறுக்க பொறுக்க வந்துட்டே இருக்குதுங்க பாட்டிலெல்லாம். நண்பர்களே, இந்த பாட்டிலெல்லாம் கொண்டு போய் கடையில் கொடுப்பேன்னு நினச்சிக்காதீங்க, குப்பைமேட்டில் தான் கொண்டு போய் போட போகிறேன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜூன் அஞ்சாம் தேதி ஆகுது, ஜூன் அஞ்சு. இன்றைக்கி வந்து உலக சுற்றுச்சூழல் தினம், சரிங்களா? இன்றைக்கி ஜூன் அஞ்சு உலக சுற்றுச்சூழல் தினம். இந்த ஒரு நல்ல நாளில் நம்மளும் ஒரு நல்ல காரியம் பண்ணலாமேன்னு இன்றைக்கி வந்துக்கிறேன். ஸோ அது என்னென்னு சொல்கிறேன் இருங்க. ஒன்றும் இல்லைங்க, இங்கே இருக்கிற இந்த காடு இதெல்லாம் வந்து மாடு ஆடு மேயிற காடு தாங்க. சரி, இங்கே இருக்கிற குப்பையெல்லாம் சுத்தம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருக்கிறேங்க. ஸோ அதான் இன்றைக்கான வீடியோ. பார்த்திங்கன்னா சரக்கு பாட்டிலெல்லாம் நிறையா கிடக்குது. ஒரு பையனை கொண்டு வந்துக்கிறேன், அதில் எடுத்து போட்டு கொண்டு போய் குப்பை மேட்டில் ஓட்டலாங்க. இதுதான் இன்றைக்கான வீடியோங்க. இந்த பையில் போட்டு போட்டுடலாம். அப்போ அப்போவே ஒரு தாத்தா சொன்னாருங்க, இதெல்லாம் மாடு ஆடெல்லாம் மேயிற இடம், இங்கெல்லாம் குடிச்சு போட்டு அப்படியே பாட்டிலெலாம் போட்டு போயிடுறாங்க அப்படின்னு, ஓரமாக போட்டு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதை க்ளீன் பண்ணிடலாமே அப்படின்ட்டு இந்த நல்ல நாள் அதுமா வந்திருக்கிறேன். இந்த தெரியுதுங்களா இந்த சரக்கு பாட்டில், இந்த பையில் ஓட்டலாம். அப்புறம் நண்பர்களே, இது வந்து சும்மா ஏதோ வியூஸுக்காக இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன்னு நினைக்காதீங்க. உண்மையிலேயே அப்பப்போ நான் இந்த மாதிரி பண்ணுவேன், ஒரு நிஜமாக தான். ரோட்டில் இப்போ நம்ம ஹில் ஸ்டேஷன்லாம் போகிறோம் இல்லைங்க, பைக் ரைடெல்லாம் போகிறோம் இல்லைங்க, அப்போல்லாம் ரோட்டில் ஏதாச்சும் குப்பை கிடந்தாலும் எடுத்து ஓரமாக போட்டு போயிடுவேன். அந்த ஐயா சொன்னது நிஜம்தாங்கோ. இங்கே பாருங்க எத்தனை சரக்கு பாட்டில் கிடக்குது, எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்குது, கிட்ட கிட்டே நிறைய இருக்குதுங்க. உடச்சி போட்டு போய்க்கிறாங்க. ஸோ அதனால் இது ஏதோ வியூஸ்க்காக இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நார்மலாகவே அப்பப்போ இந்த மாதிரி நான் பண்ணுவேங்க. இந்த மாதிரி காட்டில் இந்த மாதிரி குப்பை கிடந்தாலோ இந்த மாதிரி பாட்டில் கிடந்தாலோ எடுத்து அப்படியே குப்பை தொட்டியில் ஓரமாக போட்டு போயிடுவேன். இதை பார்த்தீங்களா, எல்லாமே சரக்கு பாட்டில். இங்கே இருங்க, இது ஆக்சுவலாக இந்த காடு அப்படியே மறைவாகவும் இருக்குதுங்களா, யாருக்கும் தெரியாது. அப்படியே வந்து அடிச்சு போட்டு போயிடுவாங்க போல்.
அப்புறம் அப்புறம் உனக்கு இந்த இடம் தெரியுதுன்னு கேட்குறீங்களா? ஒரு தாத்தா சொன்னாருங்க. அந்த தாத்தா வீடியோ எடுக்கலான்னு தான் நினச்சேன். சரி பேசிகிட்டு இருந்தார். சரி அதுக்குள்ளே அது எதுக்கு பேசிட்டு அவர் டக்குன்னு போயிட்டார். வீடியோ எடுக்க முடியல. இல்லைன்னா அந்த தாத்தா காமிச்சிருக்கலாம். அந்த தாத்தா சொன்னார், இங்கே நிறைய பாட்டிலெல்லாம் கிடக்குது அப்படின்னு. சரி அதை க்ளீன் பண்ணலாமேன்னு வந்தேன். எங்கெங்க பார்த்த காணோம். இதாங்க. வேற நண்பர்களே, நம்ம இத்தனை நேரம் இங்கே இதுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருந்தோம். இதுக்குள்ளேயே நிறையா கிடக்குது. நீ அங்கெல்லாம் எவ்வளோ கிடக்குன்னு தெரியல. பார்ப்போம், இருங்க அந்த சைடு போய் பார்ப்போம். பாருங்க, இங்கே ஒரு பீர் பாட்டில் கிடக்குது. பேக்கு பத்தாது போல பைய சிறுசாக இருக்குது. வேற எங்க இந்த அட்டைப்புட்டி, இந்த இங்கே இங்கே ரெண்டு பாட்டில். இது என்ன காடா இல்லை ஒயின் ஷாப்பான்னு தெரியலையே. பொறுக்க பொறுக்க வந்துட்டே இருக்குதுங்க பாட்டிலெல்லாம். காடா இல்லை பாய பாரான்னு தெரியல. அந்த தாத்தா அதைத்தான் சொன்னார், இந்த ஆடு மாடெல்லாம் இந்த காய் தான் இதெல்லாம் தெரியாமல் சாப்பிட்ருது அப்படின்னு. அதனால் அதுக்கும் பிரச்சனை பாருங்கள், இப்படி போட்டு போகிறதுனால இயற்கைக்கும் கேடு. ஐயோ இங்கே ஒரு பாட்டில் உடச்சி போட்டு.
இங்கே பாருங்க, இங்கே நிறைய வாட்டர் can இருக்குது. பேகு தான் பத்தாதுன்னு நினைக்கிறேன். இன்னொரு கவர் இருந்தால் ஏதாச்சும் பார்க்கணும். சரி இருங்க, நான் இதெல்லாம் எடுத்துகிட்டு வீடியோ அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். கையில் நிறையா பொருள் வச்சுட்டு வீடியோ எடுக்க முடியாது. இருங்க கண்டினியூ பண்ணுறேன். ஓகே நண்பர்களே, ஒரு சின்ன கவர் ஒன்று கிடச்சிது. அதில் பாட்டிலெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். இங்கே கொஞ்சம் இருக்குது டின்பீரு, வாட்டர் can. இந்த பைய தான் பத்தாதுங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியே அடைச்சி வச்சு கொண்டு போய் குப்பை தொட்டியில் ஓட்டுற வேண்டியதான். பேப்பர்ஸு என்னமோ என்னமோ ஓடுது, பார்த்து கை வைக்கணும், என்னமோ ஓடுது. சரி ஓகேங்க, இன்னும் கொஞ்சம் அங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. பட் பார்த்தீங்கன்னா நமக்கு பை பத்தாது. சரிங்களா, இதை கொண்டு போய் போட்டுட்டு அப்புறம் வந்து மறுபடியும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா நண்பர்களே, ஃபுல்லாக சரக்கு பாட்டிலு. பை தான் பை தாங்க பத்தல. ஓகே நண்பர்களே, இதில் தாங்க இந்த பையில் தான் முடிஞ்ச அளவுக்கு அப்படியே அடைச்சிருக்கிறேன். நிறைய பிளாஸ்டிக்கு, சரக்கு பாட்டிலு, வாட்டர் பாட்டில்ஸு எல்லாம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது இங்கே, பட்டு இடம் பத்தாது. அதனால் இதை கொண்டு போய் போட்டுட்டு அப்புறமேல் இது வரும்போது எடுத்துக்கலாங்க. அந்த ஐயா வருவாரான்னு பார்த்தேன், காணோம். அந்த ஐயாவோட ஏதாச்சும் பேசியிருக்கலாம் வீடியோவில். அவர் தான் சொன்னார் இங்கே நிறைய பாட்டிலெல்லாம் இருக்குது அப்படின்னு. பாட்டிலெல்லாம் கொண்டு போய் கடையில் கொடுப்பேன்னு நினச்சிக்காதீங்க, குப்பை மேட்டில் தான் கொண்டு போய் போட போகிறேன். போடுறதும் காட்டுறேன். பாட்டிலெல்லாம் கொண்டு பொறுக்கி கொண்டு போய் கடையில் கொடுப்பேன்னு நினச்சிக்காதீங்க. அப்படி சிலர் நினச்சாலும் நினச்சிக்குவீங்க.
ஓகே நண்பர்களே, இன்னும் இங்கே தான் இருக்கிறேன். சரி, அந்த தாத்தாக்கு வேண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, அந்த தாத்தா வந்தாருன்னா சரி அவர் பேச வச்சு ஏதாச்சும் வீடியோ எடுக்கல அப்படின்னு இப்படி தான் போனார். பட் இன்னும் காணோம். சரிங்களா, அவர் தாங்க சொன்னார் இந்த காட்டில் நிறைய குடிச்சிட்டு பாட்டிலெலாம் போட்டு போயிடுறாங்க அப்படின்னு. சரி, அதனால இங்கே க்ளீன் பண்ண வந்தோம் இன்றைக்கி. சரிங்க, தாத்தாவை காணோம், எப்போ வருவான்னு தெரியல. நம்ம இதை போட்டு அப்படியே கிளம்பலாம். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை அப்புறமேல் வரும்போது எடுத்துக்கலாங்க. அப்புறம் ஒரே ஒரு சின்ன அட்வைஸ்னெல்லாம் நினச்சிக்காதீங்க, ஒரு அன்பான வேண்டுகோள். நீங்களும் இந்த மாதிரி நல்ல ஒரு இயற்கை வந்து நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும். சரிங்களா? ஒரு ஹில் ஸ்டேஷன் போகிறோம், ஊட்டி, கொடைக்கானல், வால்பாறை, இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன்லாம் போகிறோம். எவ்வளோ அழகான இடம். அங்கே குப்பையை போட்டால் அங்கே இருக்கிற வனவிலங்குகளுக்கும் கேடு, நம்மளுக்கும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அதனால் நம்ம கொண்டு போகிற குப்பையை நம்மளே கொண்டு வந்துட்டா ஒரு பிரச்சனையும் இல்லை. முதல்ல நீ இதை பண்ணுறியாடான்னு கேட்பீங்க. உண்மையிலேயே நான் இப்போ முதல்ல போட்டிருந்தேன் அறியாத வயசில். பட் இப்போ உண்மையாக சொல்கிறேங்க, இப்போ இந்த மாதிரி இயற்கையான இடத்துக்குலாம் வந்தால் குப்பையெல்லாம் போடுறதில்ல. இருந்தாலும் அப்படியே குப்பை இருந்தாலும் அப்படியே தூக்கி ஓரமாக ஓரமாக போட்டு போயிடுவேன். சரிங்களா? சத்தியமாக தான் சொல்கிறேங்க. சரி, இந்த குப்பை கொண்டு போய் போட்டு அதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அது இன்னொரு டைம் வரும்போது க்ளீன் பண்ணிக்கலாங்க. தாத்தாவை பார்த்துட்டு போகலான்னா தாத்தாவை தான் காணோம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம், வந்தாருன்னா அந்த தாத்தாவை பார்த்துட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பேசிட்டு போகலாம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். எங்கள் ஊரில் இது ஒரு குப்பை மேடு ஒன்று இருக்குது. ஸோ இதாங்க, இங்கே தான் இந்த பையை போட போகிறோம். அவ்வளோதான், போட்டுடலாங்க. பாட்டில் உடஞ்ச சத்தம்லாம் கேட்குது. ஓகேங்க, போட்டாச்சு, அவ்வளோதான். ஓகே நண்பர்களே, வீடியோ பார்த்துருப்பீங்க. ஏதோ நம்மளால் முடிஞ்ச குப்பையெல்லாம் கொண்டு போய் குப்பை மேட்டில் போட்டாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு அந்த தாத்தாவுக்கு தாங்க நன்றி சொல்லணும். அவர் தான் சொன்னது. நாங்கள் ஒரு நாள் அந்த ரோட்டு வழியாக போயிட்டுருந்தோம். அப்போ தான் அந்த தாத்தா, நாங்கள் அந்த சைடு உட்காந்துருந்தோங்களா. ஸோ அப்போ வந்து அந்த தாத்தா வந்து எங்கிட்ட சொன்னார், நீங்கள் எதுவும் குப்பையெல்லாம் போட்டு போயிடாதீங்க, இங்கே வந்து குடிச்சிட்டு போயிட்டு பாட்டெல்லாம் போட்டுருக்காங்க அப்படின்னு. நாங்கள் சும்மா தான் உட்காந்துருந்தோம். சரி, அவங்க நாங்கள் சரக்கு அடிக்கிறேன்னு நினச்சிட்டு அந்த மாதிரி சொன்னார். இல்லைங்க தாத்தா, நாங்கள் சும்மா உட்காந்துருக்குறோம் அப்படின்னோம். சரிங்களா? அப்போ சொன்னது இந்த பாட்டெல்லாம் போட்டது, பாட்டெல்லாம் போட்டு போகிறாங்க அப்படின்னு அந்த தாத்தா சொன்னார். சரி, அதை போய் இன்னைக்கு க்ளீன் பண்ணிடலான்னு க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கும் ஒரு அட்வைஸ்ன்னு நினச்சிக்காதீங்க, ஒரு சின்ன அன்பான வேண்டுகோள் தான்.
நம்மளும் இந்த மாதிரி இயற்கை வந்து எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயம். அங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி குப்பை கிடக்கிறது அதெல்லாம் பார்த்தா நம்மளுக்கும் அந்த இயற்கையை ரசிக்கிறதுக்கு நல்லா இருக்காது. அங்கே இருக்கிற விலங்குகளுக்கும் அது சாப்பிட்டுச்சுன்னா அதுக்கும் ப்ராப்ளம் தான். ஸோ அதனால் அதனால் இனிமேலாவது கண்ட கண்ட இடங்கள்ல குப்பை போடாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அட்வைஸ்லாம் இல்லை, ஒரு அன்பான வேண்டுகோள், சரிங்களா? சத்தியம். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாமுங்க. நன்றி, வணக்கம். இன்னும் கொஞ்சம் குப்பை இருக்குது, பட் நானும் இன்னொரு பையனும் நாளைக்கு நாளான்னைக்கு அந்த வழியாக போவோம். போகும்போது எடுத்துகிட்டு போய்க்கிறோம். அந்த அந்த இடம் மட்டும் இல்லை, போகிற வழியில் எங்கேயாச்சும் ரோட்லேயோ இல்லை இந்த மாதிரி இயற்கை நிறைஞ்ச இடங்கள்லையோ குப்பை கிடந்தாலும் அப்படியே தூக்கி ஓரமாக போட்டு போயிடலாம். ஓகேங்களா? மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.